சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
பிள்ளையார் மனைன்னு சொல்லி வச்சு விநாயகர் வைப்பாங்க. இதில் ரெட்டை விநாயகர் ரொம்ப விசேஷம். அது ஒரே அளவில் ஒன்று ஏற்றமாக இருக்கணும், ஒன்று இறக்கமாக இருக்கக்கூடாது, சரிசமமாக இருக்கணும். அந்த ரெட்டை விநாயகர் இருக்கணும். பூக்கள் இருக்கும் பொழுது அதுக்கு இறைசக்தி தெய்வாம்சம் உரியது. காய்ந்து விட்டால் அதில் தீய சக்தி வந்து பற்றிவிடும். எனவே அந்த தீய சக்தி பற்றாமல் இருக்கிறதுக்காக காய்ந்த மலர்களை உடனுடன் அப்புறப்படுத்த வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, குலதெய்வம் கும்பிட்றேன் வரவே மாட்டேங்குது, கோயில் போயிட்டு வரேன், வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், பொங்கல் வைக்கிறேன், எல்லாமே செய்கிறேன், ஆனால் வரமாட்டேது அப்படின்றாங்க. அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றேன், குலதெய்வம் தான் வரலையே, இஷ்ட தெய்வன்றது எனக்கு பிடிச்ச தெய்வம் தானே, ஏன் என்கிட்ட வரக்கூடாது, அதுக்கு நான் விழுந்து வந்து பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ண என்ன ஒன்றும் கிடையாது, உள்ளன்போடு இருக்கணும். Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். இது நிறைய பேர்கிட்ட நீங்கள் கேட்டிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம், அனுபவப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் இன்னும் சில விஷயங்கள் கூடுதலான விஷயமா இருக்க போகுது இந்த பதிவில். அது வேறு எதுவும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறை தான். அதை எப்படி வைக்கணும், அந்த பூஜை அறையில் என்னென்ன வைக்கணும், தினசரி வழிபாடு எப்படி பண்ணணும், இதை பற்றி தான் இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். இது நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கனாக்கா கோயிலுக்கு போகிறது குறைஞ்சிரும். நீங்கள் அடிக்கடி கோயில் போக வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டையே கோயிலாக்கிடலாம். புரியுதுங்களா? அதனால் இந்த பதிவில் இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து எல்லாரும் ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசமெல்லாம் இல்லை, இறை வழிபாடில் எல்லாமே ஒன்று தான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வீட்டில் பூஜை அறை, ஏன்னா தெய்வம் வந்து வீட்டில் இருக்கணுன்றது ஒரு விஷயம் இருக்குது. கோயில் இருக்கிறது வேறு, வீட்டில் இருக்கிறது வேறு. வீட்டில் இருக்கும்போது தான், வீட்டில் முதல்ல பண்ணிட்டு தான் கோயிலுக்கு போகணும் அப்படின்றது சாஸ்திரம் அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. வீட்டில் ஒரு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வா அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது அது ஏழை வீடாக இருந்தாலும் சரி, பணக்கார வீடாக இருந்தாலும், எந்த வீடாக இருந்தாலும் கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். அந்த பூஜை அறை வந்து மேற்கிலிருந்து கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். கிழக்கு பார்த்து இருக்கணும்னா சூரியன் உதிக்கிற திசை தான். அதுவும் அந்த திசைக்கு அதிபதி இந்திரன், தேவேந்திரன் சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு அதிபதின்னு சொல்லுவாங்க. அப்போது இவ்வளோ விசேஷமான அந்த திசை, அந்த திசையை பார்த்து இருக்கணும். பெரும்பாலும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூஜை அறை இருக்காது. சாதாரணமாக வச்சுருப்பாங்க, செவுத்துல மாட்டி வச்சுருப்பாங்க, ஒரு டேபிள் போட்டு வச்சுருப்பாங்க, ஸ்டூல் போட்டு வச்சுருப்பாங்க. இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாளடைவில் தான் இது வந்து பிரபலமாக்கி அதுக்குண்டான வசதி வாய்ப்புகள்லாம் வந்து இப்போது அதுக்குன்னு தனியாக ஒரு அறையும் கிடைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக அந்த பூஜை அறையில் வந்து சூரிய வெளிச்சம் படணும்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா சில கோயிலில் வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயிலில் சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக படுது, உள்ளே வந்து மூலவர் மேலே படுது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அதே மாதிரி சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டிற்குள்ளே வர வேண்டும். அப்படி தான் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிற பூஜை அறை அமைக்கணும். கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். பெரும்பாலும் கிழக்கு பார்த்து தான் இருக்கணும். இப்போ உள்ள நாளை காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அப்பார்ட்மெண்ட் வந்துடுச்சு. இப்போது வாஸ்து பிரகாரம் பண்ணுறாங்க, பண்ணல, அதெல்லாமே சரியாக வராத விஷயங்களாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க நான் 100% வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு தான் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதில் குற்றம் குறைகள் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, போகிறாங்க, நான் பார்க்குறேன், எல்லாமே செய்கிறேன். அப்போது அதுக்கு ஒரு விதிவிலக்காக இருக்கும்போது கிழக்கு பார்க்கவில்லை என்றால் வடக்கு பார்த்து இருக்கலாம். வடக்கு பார்த்து பூஜை அறை வைத்துக்கொள்ளலாம். அப்படி வேறு வழியே இல்லை அப்படின்னா. ஸோ கிழக்கும் வடக்கும் தான் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. தெய்வாம்சம் நிறைந்த விஷயங்கள். கிழக்கில் எப்படி லட்சுமி கடாட்சரம் வந்து வடக்கில் வந்து எம்பெருமான் ஈசன் இருக்கிறார். அந்த வடக்கில் வந்து தான் ரொம்ப வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குது எல்லாமே. அதனால் கிழக்கு அல்லது வடக்கில் பூஜை அறை வச்சுக்கலாம். முன்னமே சொன்ன மாதிரி இப்போ அந்த பூஜை அறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கும். அந்த அறை எத்தனை செல்ஃப் வைக்கணும், எத்தனை அறை வைக்கணும்னுவாங்க. இது ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். 1 இல்லைன்னா 3, 5, 7, 9, 11 வரைக்கும் போகலாம். இதுக்கு மேலே சாமி படம் யாரும் வைக்க போகிறதில்ல. பெரும்பாலும் 3, 3 அறை, 3 செல்ஃபு, 5 செல்ஃப் அப்படி தான் வைப்பாங்க. இந்தங்க கொலு கூட பார்க்கலாம். நவராத்திரி கொலு பார்த்தீங்கன்னாக்கா அந்த படிகள் கூட அப்படி தான் இருக்கும். அந்த ஒத்தப்படி தான் இருக்கும். அதில் அந்த சுவாமி சிலைகளை வச்சு வருஷம் ஒரு தடவை நவராத்திரி விழா கொண்டாடுவாங்க. அது மாதிரி அந்த ஒற்றைப்படையில் வைத்துக்கலாம். இது இல்லாமல் மேலே வந்து நல்லா முக்கியமாக பாருங்கள், எப்பயுமே பொதுவான விஷயங்கள் தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது லக்ஷ்மி, கணபதி, சரஸ்வதி, முருகர், பெருமாள் இது வச்ச படம் தான் எல்லாமே முக்கியமாக இருக்கும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும், எந்த ஒரு வீடாக இருந்தாலும் இந்த படம் முக்கியமாக கண்டிப்பாக பிரதானமாக படுது. அந்த படம் தான் கடைகளையும் கிடைக்குது நிறைய. அது வந்து மேலிடத்துல இருக்கணும். அங்கே நடுவில் வந்து விநாயகர் இருக்கணும். இந்த பிள்ளையார் மனைன்னு சொல்லி வச்சு விநாயகர் வைப்பாங்க. இதில் ரெட்டை விநாயகர் ரொம்ப விசேஷம். அது ஒரே அளவில் இருக்கணும். ஒன்று ஏற்றமாக இருக்கணும், ஒன்று இறக்கமாக இருக்கக்கூடாது, சரிசமமாக இருக்கணும். அந்த ரெட்டை விநாயகர் இருக்கணும். அது இல்லாமல் அடுத்த அறையில் பார்க்கும்போது சக்திகள் படம். உங்களுக்கு எந்த சக்தி அம்மன் படமாக இருந்தால் கூட பரவாயில்ல. இரண்டாவது அறையில் வந்து சக்தி வழிபாடு இருக்கணும். மூன்றாவது அறையில் வந்து பல்வேறு தெய்வங்கள், முருகர் படம், தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி வந்து தெற்கு பார்த்து இருக்க வேண்டும். பெரும்பாலும் தெற்கு நோக்கி இருக்க வேண்டும் தட்சிணாமூர்த்தி படம், அதை வைக்க வேண்டும். அதே மாதிரி பெருமாள் தாயார் வடக்கு பார்த்து இருக்க வேண்டும். இது முக்கியமாக சொல்லப்படுது. இது நிறைய பேர் பொதுவாகவே கிழக்கு போச்சு. கிழக்கு வச்சுன்னா தவறில்லை, இருந்தாலும் ஒரு அதீத சக்தி வேணும். நிறைய சம்பாதிக்கிறது இப்போ இந்த காலத்தில் பத்த மாட்டுது. எல்லாருமே வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நிறைய வருமானம் வேணும்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. எல்லோருடைய ஆசையும் அதுதான். ஆசை கண்டிப்பாக இருக்கணும், பேராசை தான் கூடாது. அதனால் ஆசைப்படும்போது அப்போது தான் வாழ்க்கை வாழ முடியும். அதனால் வடக்கு பார்த்து பெருமாளும் தாயாரும் இருக்க வேண்டும். இது மாதிரி இருக்கணும். முருகரும் தெற்கு பார்த்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் கிழக்கில் வைக்கலாம். தெற்கு பார்த்து முருகர் படம் வைத்தால் இன்னும் விசேஷம். அதே மாதிரி தெற்கு பார்த்து அம்மன் படம் வைத்தால் இன்னும் விசேஷம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் பூஜை அறையிலே வாசனை திரவியங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு என்று சொல்லக்கூடிய லவங்கம், இதெல்லாமே வைக்கலாம். இதை வைத்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். அந்த வாசம் நிறைந்திருக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதில் வந்து மணி வைக்கக்கூடாது. பூஜை அறையிலே கையில் மணி ஆட்டுறோம் இல்லையா? அப்போ அந்த மணி ஆட்டும் பொழுது எந்த வித சத்தங்களும் நம்மளுக்கு கேட்காது. பக்கத்து வீட்டில் திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, குழந்தை அழுவும், இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கு தான் அந்த திருமண விசேஷங்களை கூட மேளம் தட்டுறது, நாதஸ்வரம் வாசிக்கிறது, எந்த சத்தமும் கேட்காம இருக்கணும் தான். அபசகனமான வார்த்தைகள், அபசகனமான விஷயங்கள் கண்ணில் படாமலும் காதில் கேட்காமலும் இருக்கிறது தான் இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த மணியாகப்பட்டது பூஜை அறையில் இருக்கக்கூடாது, வெளியே தான் வைக்கணும். ஏன் பூஜை அறையில் இருக்கக்கூடாதுன்னா, அந்த மணியுடைய தன்மை என்ன? ஒளியை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அப்போது வழிபடும் நேரம் மட்டும்தான் அந்த ஒளியை கொடுக்க வேண்டும். அப்போது தான் இறை சக்தியை வந்து நிரம்பி வரும். அதுவும் இல்லாமல் மற்ற நேரங்களிலே அந்த மணி அடிக்கக்கூடிய மணியை வந்து வெளியில் தனியாக ஒரு பீடத்தில் வைக்க வேண்டும். அல்லது ஒரு மரம், ஒரு பெஞ்சு, சின்னதாக ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு வைக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த கற்பூரம் காட்டுறது ரெண்டுமே விட வெளியே வச்சுக்கிறது நல்லது. இது இல்லாமல் முக்கியமாக நீர் குறையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். உத்திராணின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நீர் மாற்றுறது, அதில் வந்து தண்ணீர் நிறைஞ்சே இருக்கணும். குறைஞ்சிட்டாலும் திருப்பி தண்ணி அதில் மாற்றி வச்சுக்கணும். இது பண்ண வேண்டும். இதெல்லாம் இருந்துட்டு பூக்கள், நம்ம பூக்கள் வந்து பூஜை அறைக்கு எல்லா சாமி படத்துக்கும் போடுவோம். தினசரி போகிறது ரொம்ப விசேஷம். ஆனால் பெரும்பாலும் எல்லார் வீட்லையுமே வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஒரு நாள் பூஜை பண்ணுவாங்க. இப்போலாம் வந்து நிறைய எல்லாருக்கும் நிறைய வேலைகள் இருக்குது. அதை மீறி கோயிலுக்கு போகிறது கூட இப்போ நேரம் இல்லை எல்லாருக்கும். இந்த காலத்தில் வந்து ஆண்கள் மட்டும் தான் சம்பாதிப்போம், இப்போ பெண்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வெளியில் போகிறாங்க வராங்க, எப்பயுமே பிஸியாகவே இருக்காங்க. அப்போது அந்த பூக்கள் வந்து தினசரி வைக்கிறவங்களும் இருக்காங்க, வாரத்தில் ஒரு நாள் வைக்கிறவங்களும். இந்த பூக்களை வைத்தவுடன் அடுத்த நாட்கள் அந்த பூக்களை அகற்றிவிட வேண்டும். காய்ந்த பூ பூஜையில் இருக்கக்கூடாது. பூக்கள் இருக்கும் பொழுது அதுக்கு இறைசக்தி தெய்வாம்சம் உரியது. காய்ந்து விட்டால் அதில் தீய சக்தி வந்து பற்றிவிடும். எனவே அந்த தீய சக்தி பற்றாமல் இருக்கிறதுக்காக காய்ந்த மலர்களை உடனுடன் அப்புறப்படுத்த வேண்டும். இது எலுமிச்சம்பழத்துக்கும் உகந்தது. எலுமிச்சம்பழத்திற்கு வந்து ராஜக்கனி என்று சொல்லப்படுகிறார்கள். அதை நீங்கள் வீட்டில் வாங்கி வந்து வைக்கலாம், அல்லது கோயிலிருந்து கொண்டு வந்து வைக்கலாம். எல்லாமே அந்த 3 நாட்கள் மட்டும்தான் அந்த எலுமிச்சம்பழத்துக்கு சக்தி இருக்கும். 3 நாட்களுக்கு அப்புறம் அதை எடுத்து தண்ணியிலோ பூச்செடிகளிலோ போட்டுவிட வேண்டும். யார் காலும் மிதிபடாமல் போட்டுவிட வேண்டும். இது பூஜையில் கடைபிடிக்க வேண்டியது. இது இல்லாமல் அதாவது வந்து மணி, ஜபமணி. இப்போ சில பேர் வந்து நிறைய உபாசனை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. சாதாரண மக்கள்லேயே தினசரி 108 போற்றி சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களும் இப்போலாம் புஸ்தகம் நிறைய விற்குது, கடைகளில் எல்லாமே நடக்குது. 108 1008 சொல்கிறவங்களும் இருப்பாங்க, சகஸ்ரநாமம் சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போது அப்பேற்பட்ட அந்த ஜபமாலை அந்த பூஜையில் நீங்கள் எந்த தெய்வத்தை குறித்து ஜபம் செய்கிறீர்களோ அந்த தெய்வத்துக்கு அருகிலே பட்டு துணி தான் சொல்லுவாங்க பெரும்பாலும், இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் அல்லது சிகப்பு பச்சை துணி, இந்த மூணும் உகந்தது. இந்த துணி மேலே அந்த ஜபமாலை வைத்து விட வேண்டும். ஜபம் பண்ணும்பொழுது நீரிலே அலசி விட்டு தான் ஜபம் செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒற்றி எடுத்து அதை பயபக்தியோடு கண்ணில் ஒற்றிக்கொண்டு அந்த துணியிலே வைக்க வேண்டும். இதெல்லாம் இவ்வளோ விஷயம் இருக்குது. சாதாரண ஒரு பூஜையை வச்சு சாமி கும்பிடணும்னா சாதாரண விஷயம் இல்லை. இந்த பதிவு நீண்டுக்கிட்டே போகும். இருந்தாலும் நான் முக்கியமான குறிப்புகளோடு இதை நான் உங்களுக்கு நிறைவு செய்கிறேன். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வரும்போது தெய்வ கடாட்சம் அங்கே குடிகொண்டிருக்கும். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம். நிறைய பேர் சொல்லுவாங்க, குலதெய்வம் கும்பிட்றேன் வரவே மாட்டேங்குது, கோயில் போயிட்டு வரேன், வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், பொங்கல் வைக்கிறேன், எல்லாமே செய்கிறேன், ஆனால் வரமாட்டேங்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றேன், குலதெய்வம் தான் வரலையே, இஷ்ட தெய்வன்றது எனக்கு பிடிச்ச தெய்வம் தானே, ஏன் என்கிட்ட வரக்கூடாது, அதுக்கு நான் விழுந்து வந்து பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ண என்ன ஒன்றும் கிடையாது. உள்ளன்போடு இருக்கணும், சரணாகதி ஆகணும். எந்த ஒரு தெய்வத்துக்குமே அது குலதெய்வமாக இருந்தாலும் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் பூரண சரணாகதி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறைசக்தி உங்களுடைய நிறைந்திருக்கும். இதெல்லாம் உண்மை. இது நான் அனுபவம் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன், நிறைய பேர் நான் சொல்லி நடந்திருக்கு, அவங்க என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து குலதெய்வம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வர வேண்டும். போயிட்டு வந்துட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணுன்னா, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஊருக்கு போயிட்டு வெளியே போயிடும்போது பூஜை ரூம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. பூஜை அறை வந்து திறந்து வைத்திருக்க வேண்டும். திறந்து வைத்து முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நீர், அந்த நீர் வந்து கொஞ்சம் நிறைய வைக்கணும். நைவேத்தியத்துக்கு உண்டான இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அந்த முந்திரி, உலர் திராட்சை, கல்கண்டு இதெல்லாம் இருக்குது. அதுவும் நைவேத்தியத்தில் சேர்த்துக்கூடிய விஷயந்தான். அதை வச்சு ஒரு தட்டில் நிறைய வச்சுட்டு தண்ணி நிறைய வச்சுட்டு போகணும். நம்ம தினசரி பண்ணக்கூடிய அந்த தெய்வங்களும் வந்து அது அவங்க வந்து ஈர்க்கப்படும். அதனால் வந்து அதனுடைய வாசனை தான், இறை சக்தி வந்து வாசனை மட்டும்தான் நுகரும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அன்னங்கள்லாம் வந்து சுடு சுடுவாக பண்ணும். சூடான சாதம், சூடான பொங்கல் எல்லாமே சூடாக இருக்கும். அந்த ஆவி தான், அந்த ஆவியை தான் வந்து தெய்வங்கள் வந்து எடுத்துக்கும். நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக சாப்பிட்றதுக்கும் கடவுள் படத்துட்டு வச்சு இல்லை கோயில் போயிட்டு வாங்கி சாப்பிட்டாலும் அதில் வித்தியாசம் இருக்கும். டேஸ்ட் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால் வந்து இதெல்லாம் உணரக்கூடிய விஷயங்கள், உணர்ந்தால் தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி நிறைய தண்ணியும் நிறைய அந்த கல்கண்டு, திராட்சை, முந்திரி இது மாதிரிலாம் வச்சுட்டு போனால் ரொம்ப விசேஷம். சில பேர் அப்படியே போயிடுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் கோவிலுக்கு வாரம் ஒரு முறையாவது போயிட்டு வரணும் கண்டிப்பாக. தினசரி போகிறது நல்லது, இல்லைனாலும் வாரம் ஒரு முறை போயிட்டு வரணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த தெய்வ சக்தியை கொடுக்கும். வீட்டில் பூஜை அறை வச்சா மட்டும் போதாது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் தான் அதனுடைய பலன் கிடைக்கும். அதுக்காக தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு வரேன். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். சுத்தபத்தமாக இருக்கணும், ஆடை சுத்தமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும், இதெல்லாமே எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். இதெல்லாமே இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம் நடக்கலை, பரிகாரம் பண்ணுறோம் நடக்கலைன்னா இதில் மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக கூட இருக்கலாம். அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு வரேன். அதனால் அதை நீங்கள் கேட்டு கடைப்பிடிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக நல்லபடியாக இருக்கும்னு சொல்லிட்டு, இந்த பூஜை அறை வைக்க முடியாதவர்களுக்கு செவிற்றில் மாற்றி இருக்கக்கூடிய படங்கள் வைத்திருப்பவர்களுக்கு திரை சீலை அமைக்க வேண்டும். திரை சீலைனா ஸ்க்ரீன் மூடி இருக்கணும். எப்பயுமே வந்து நம்ம வீட்டுக்கு நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அவங்களுடைய பார்வை அந்த தெய்வ படத்துக்கு மேலே போகக்கூடாது, பூஜை அறையில் போகக்கூடாது. பூஜை பண்ண முடிச்சோன்னா பூஜை அறை மூடிடணும். அதே மாதிரி ஸ்க்ரீன் இருந்தால் ஸ்க்ரீன் இழுத்து விட்டுடணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வாம்சம் கூடி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி இந்த பூஜை அறை இப்படி தான் இருக்கணும். கிழக்கு பார்த்துருக்கணும், வடக்கு பார்த்துருக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒற்றைப்படையில் இருக்கணும். தெய்வாம்சல் படங்கள் சாந்த சுரூபமான படங்கள் தான் இருக்கணும். உக்கரமான தெய்வங்கள் படம் இருக்கக்கூடாது. இப்போ சமீபத்தில் நிறைய உக்கரமான தெய்வங்கள் எல்லாமே வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. காளி வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க, வீட்டில் வச்சு கும்பிட்றாங்க. வாராகியம்மன் நானும் காளி உபாசகர், வாராகி உபாசகர் தான். நான் நிறைய பேர் பதிவில் சொல்லிட்டு வரேன், தனியாக ஒரு அறையில் வைக்கணும், தனி ரூமில் வைக்கணும், தனியாக ஒரு செல்ஃப் வாங்கி வைக்கணும் அப்படி தான் சொல்லிட்டு வரேன். அது மாதிரி சிலைகள் பெரிய சிலையாக இருக்கக்கூடாது. ஒரு கட்டை விரல் அளவு இல்லைன்னா ஒரு ஜான், மேக்ஸிமம் ஒரு அடி. சிற்ப சாஸ்திரம் இதான் சொல்லுது. இந்த ஒரு அடிக்கு மேலே வீட்டில் வைக்கக்கூடாது எந்த சிலையாக இருந்தாலும். இதெல்லாம் பண்ணிட்டோம்னா தனியாக வைக்கணும். உக்கிர தெய்வமாக இருந்தால் தனியாக வச்சு வழிபடணும். வைக்க வேணாம்னு சொல்ல, தனியாக வச்சு வழிபடணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெய்வாம்சம் கிடைக்கும், தெய்வ சக்தி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது, பலிதமாகும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம், தடைப்பட்ட பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக நிவர்த்தி ஆகும்னு சொல்லி இந்த பதிவில் நீங்கள் அதை கவனமாக கேட்டு இது மாதிரி நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை தான் மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி அருள் பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.